மணிப்பூரகம் என்ன ஒரு சக்கரம் உண்டு ஈ சக்கரம் எங்கேன்னு வச்சால் அது போகிறு முன்பு ஒரு மனுஷன் ஆண் பெண் என் ரெண்டு நில இல்லாது அவன் ஈஸ்வரனு துல்லிய நிலையில் வரும் இதில் சோதிஸ்தானத்தில் சோதியாய் மாறி வரும் சோதியாய் மாறி சமயத்து மனுஷரோடு எந்த எல்லாம் சம்சாரிக்கணும் அவன் மனுஷருக்கு வேண்டி ஒரு குருவாயி இக்கணும் இங்கே அவனையுண்டும்

இங்கே மலர்ந்து நலர்ந்து நிற்கும்போதான இவன் தைவத்தை போக போக சக்கரத்தில் அவன் கேரி போகாது வரும் அவன் மனுஷரோடு இடப்பட்டு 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 இங்கேரிசாரிசாரி நிற்குனில் குறச்சு அது ஒரு பரிதி உண்டுசிக்கானும் அது கடந்துட்டு அவன் மனுஷரோடு பிரீதிப்படுத்தானும் பூமிதில நோக்கானும் வந்தால் இவன் மணிப்பூரகத்தை ஆ மணிப்பூரகம் பாமரை மலர் தான் கழியாதே போ அதை மலர்த்தியாலே அவன் அநாகதத்தில் போகன் கழியும்